யாதகிரி அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு அடிக்கடிக்கு வீதியில சுத்திக்கிட்டு இருந்தான். இதென்ன, சந்திரிகாவை கூட்டிக்கிட்டு அந்த கிழவி இன்னும் என் வீட்டுக்கு வரவே இல்ல. சந்திரிகாவை என் கூட குடும்பம் நடத்துறதுக்காக இங்க அனுப்பி வைக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. எப்படி இந்த விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிறதுன்னு தெரியலையே. யார சந்திரிகா வீட்டுல போய் பார்த்துட்டு வான்னு அனுப்புறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சரியான நேரத்துக்கு அங்க சுரேகா வந்தா. ஓ, சுரேகா சரியான நேரத்துக்கு தான் என்ன பாக்குறதுக்கு வந்திருக்கா. வா சுரேகா வா, நீதான் இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் சரியான ஆளு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே சுரேகா யாதகிரிய பார்க்க அங்க வந்தா. வா சுரேகா வா, உனக்காக தான் நீ எப்ப வருவேன்னு காத்துக்கிட்டு இருக்கேன். முதல்ல நான் சொல்ல வந்த விஷயத்த பத்தி கேட்டுக்க யாதகிரி. நான் என்ன சொல்ல வந்தேனா, முதல்ல நான் சொல்றத நீ கேளு. முதல்ல நீ சந்திரிகா வீட்டுக்கு போய் அந்த வயசான கிழவி என் கூட சந்திரிகாவை வாழ்க்கை நடத்த அனுப்பி வைக்கிதா இல்லையான்னு போய் பார்த்துட்டு வா. யாதகிரி, நான் இப்போ சந்திரிகா வீட்ல இருந்து தான் வந்துகிட்டு இருக்கேன். சந்திரிகா அவ பாட்டி கூட பேசிக்கிட்டு இருந்தத நான் கேட்டேன். அந்த விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். அப்படியா? அந்த விஷயம் என்னன்னு முதல்ல சொல்லு. சந்திரிகா என் கூட குடும்பம் நடத்த வராளா இல்லையா, அது என்னன்னு சீக்கிரமா சொல்லு. பாரு யாதகிரி, நீ அவங்கள ரொம்ப இலக்காரமா மட்டும் யோசிச்சிராத. அவங்க ரெண்டு பேரும் நல்லா பிளான் போட்டு எப்படியாவது உன்னை சாய்க்கணும் அப்படின்னு தான் இங்க உன் கூட குடும்பம் நடத்துறதுக்கு வந்துகிட்டு இருக்கா. அந்த கிழவிதான் அவளை கூட்டிக்கிட்டு வரா. சந்திரிகா ரொம்ப நல்லா நடிப்பா. என்ன சொல்ற சுரேகா? அவங்க ரெண்டு பேரும் என்ன சாய்க்கிற பிளான் போட்டிருக்காங்களா? அதுக்குதான் இங்க குடும்பம் நடத்த வராளா சந்திரிகா? சும்மா பேசிக்கிட்டே இருக்காம நீ என்ன சொல்ல வந்தியோ அத சீக்கிரமா சொல்லு. உங்க ரெண்டு பேரும் போட்ட பிளான் என்ன? என்ன சாய்க்க போட்டிருக்கிற பிளான் என்ன? சொல்றது மட்டும் நடக்கலன்னு நான் உன்னை சும்மா விட மாட்டேன். உனக்கு யோசிக்கிற புத்தியே இல்ல. சந்திரிகா உன் கூட வாழ்க்கை நடத்த வந்து உங்ககிட்ட அன்பா இருக்கிற மாதிரி நாடகம் பண்ணி உன்னை சரியா சாய்க்கதான் போறா. எல்லா வேலையும் உன் கையிலேயே செய்ய வச்சு அவ எந்த வேலையும் செய்யாம உனக்கு ஒரு கதி காட்டணும் அப்படின்னு அவங்க பாட்டியும் பேத்தியும் பேசிக்கிட்டு இருந்தத என் காதால கேட்டேன். இந்த வார்த்தையை கேட்டு யாதகிரி தனக்குள்ளத்தானே, என்னது இது, என்னைய ஆட்டி வைக்கணும்னு யோசிக்கிறீங்களா? நான் என்ன சாதாரணமானவனா? நான் உங்களை விட உஷாரானவன். நான் என்ன பண்றேன் பாருங்க. நீ என்ன மண்ணை கவ்வ வைக்கிறியா, இல்ல உனக்கு முன்னாடி நான் உன்னை மண்ணை கவ்வ வைக்கிறேனான்னு பாரு அப்படின்னு யாதகிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவனை பார்த்த சுரேகா, அட இந்த யாதகிரி அந்த சந்திரிகா வந்து இவனை எப்படி மண்ணை கவ்வ வைப்பான்னு இவன் ரொம்ப பயந்துகிட்டு இருக்கிற மாதிரி இல்ல இருக்கு. இவன் இப்படி இருந்தா என்னோட வேலை எப்படி நடக்கும்? முதலுக்கே மோசமாயிடுமே. இல்ல இல்ல, இவன் பயப்படாத மாதிரி ஏதாவது செஞ்சே ஆகணும்.
என்ன யாதகிரி, சந்திரிகா உன் கூட வாழ்க்கை நடத்த வந்து உன்னை போட்டு சாகடிப்பான்னு யோசிக்கிறியா? இல்ல சுரேகா, முதல்ல அந்த சந்திரிகா என் கூட வாழ்க்கை நடத்த இந்த வீட்டுக்கு வரட்டும். அதுக்கப்புறம் நான் அடிக்கிற அடியில துண்டை காணோம் துணிய காணோன்னு இந்த வீட்டை விட்டு ஓட போறா. அதுக்கப்புறம் என்னை எங்க பார்க்கவும் அவ பயந்துகிட்டு இருக்கணும் அப்படி ரொம்ப கோவமா சொன்னான். அத பார்த்த சுரேகா சந்தோஷப்பட்டா. இந்த பக்கம் ஹரிதா பஸ் ஸ்டாண்டுக்கு ஆட்டோல வந்துகிட்டு இருந்தா. வீட்ல ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, வீட்ல ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்னு கேட்டா பாட்டியும் அக்காவும் சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. யாதகிரி அப்படிங்கிறவன் எதுக்காக வீட்டுக்கு வந்தான்? பாட்டி அக்கா சாவு அப்படி இப்படின்னு சொல்றாங்க. என்னதான் நடந்திருக்கும் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் ஊருக்கு போயே ஆகணும். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவங்க கிட்ட சண்டை போட்டு ஊருக்கு வந்துட்டேன். பாட்டியும் அக்காவும் என்னை பார்த்து எப்படி வீட்டுக்குள்ள வான்னு சொல்லுவாங்களோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே பஸ் ஸ்டாண்டுக்கு போனா. பாட்டி சந்திரிகாவோட கைப்பிடிச்சு யாதகிரி முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துனாங்க. யாதகிரிக்கு பொம்மை மாதிரி இருக்கிற சந்திரிகாவை பார்த்த உடனே அவன் மனசுல இருக்கிற கோவம் எல்லாம் போய் அவன் மூஞ்சில சந்தோஷம் நிறைஞ்சிருந்தது. யாதகிரி, சந்திரிகாவை உன் கூட குடும்பம் நடத்த கூட்டிட்டு வந்திருக்கேன், சந்திரிகாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள போ அப்படின்னு சொன்ன உடனே யாதகிரி சந்தோஷப்பட்டான். சுரேகா, நீ வீட்டுக்குள்ள போய் ஆரத்திய எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே சுரேகா ஆச்சரியப்பட்டா. என்ன சுரேகா பாத்துக்கிட்டு இருக்க, உள்ள போய் ஆரத்தி கொண்டு வா போ சுரேகா அப்படின்னு சொன்ன உடனே சுரேகா தன்னோட மனசுல, என்ன இவன் என்ன போய் ஆரத்தி கொண்டு வா அப்படின்னு சொல்றான், நான் வீட்டுக்குள்ள போய் இவளுக்கு ஆரத்தி எடுக்கணுமா? ச்சே, நான் வீட்டுக்குள்ள போய் ஆரத்தி தட்டை கொண்டு வந்து ஆரத்தி எடுக்கலனா இவன் என்ன சும்மா விடுவானா? ச்சே, என்ன பண்றது, செஞ்சுதானே ஆகணும், சரி போய் கொண்டு வரேன் அப்படின்னு வீட்டுக்குள்ள போனா. பேரும் ஒன்னா சேர்ந்து நின்னாங்க. சுரேகா ஆரத்திய கொண்டு வந்தா. ஜோடியா நிக்கிற சந்திரிகா யாதகிரிய பார்த்து வைத்தறிச்சல் பட்டு அவங்களுக்கு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள அனுப்பி வச்சா. ரெண்டு பேரும் வலது கால எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள போங்க. பாட்டி, நீங்க கூட எங்க கூட உள்ள வாங்க பாட்டி. ஆமாம் பாட்டி, நீங்க இப்படியே போக கூடாது, வீட்டுக்குள்ள வந்து ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு போனோம். எப்பவுமே இப்படியே போக கூடாது. ஆ சரி சரி, நீங்க முன்னாடி போங்க, நான் உங்க பின்னாடி வரேன். யாதகிரி சந்திரிகா வீட்டுக்குள்ள வந்தாங்க. சந்திரிகா வீட்டை பார்த்தா. வீட்டை பார்த்தா அங்கங்க உடஞ்சு போயிருக்கிற செவுரு, கதவுங்கெல்லாம் உடஞ்சு போயிருந்துச்சு. பாத்திரம் கூட உடஞ்சிருந்தது. பானையில தண்ணியே இல்ல. எரியாத அடுப்பு வேற ஒரு பக்கம். இந்த வீட்டை பார்த்து, என்ன வீடு இது? பாட்டி, பொம்பளைங்க இல்லாத வீடு இல்லையா, அதனாலதான் இப்படி இருக்கு. இப்பதான் என் பொண்டாட்டி சந்திரிகா வந்துட்டாலே பாழடைஞ்ச வீட்டை கோபுரமாக்கிடுவா. இந்த வீட்டை கோபுரமா ஆக்கணும் அப்படின்னா நம்ம இப்போ பஜாருக்கு போனோம். உங்ககிட்ட காசு எவ்வளவு இருக்கு? அத என்கிட்ட கேட்டா எனக்கு மட்டும் என்ன தெரியும் சந்திரிகா? முதல்ல அந்த பானையை போய் பாரு, அதுல இருந்தா இருக்கும், இல்லனா இல்ல. சந்திரிகா பானையில வந்து பார்த்தா அதுல காசு இருக்குல.
இதுல காசு இல்ல, இப்போ என்கிட்ட காசு இருக்கு, அந்த காசு எடுத்துக்கிட்டு பஜாருக்கு போலாம். நீ என்ன சொல்றியோ அப்படியே சந்திரிகா. இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பக்க பக்கத்துல உக்காந்து ஆட்டோல போனாங்க. அத பார்த்த சுரேகா, அட என்ன இது, இவன் பொண்டாட்டி தாசன் ஆயிட்டானோ? இனிமே இவன் என் பேச்ச கேப்பானா? இனிமே இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்க. என்னோட பூக்கடை என்ன ஆக போகுதோ என்னவோ. நான் எதுக்காக இந்த வேலை செஞ்சேனோ அது நடக்காம போயிடும் போல. கடவுளே, எப்படியாவது சந்திரிகாவும் யாதகிரியும் சண்டை போட்டு பிரிஞ்சிடணும். அவங்க புருஷன் பொண்டாட்டி நல்லாவே இருக்கக்கூடாது. அப்படியே செய் கடவுளே. சந்திரிகா மட்டும் பூ விற்க வரலன்னா அதுக்கப்புறம் அந்த பூக்கடை எனக்கே சொந்தமாயிடும் அப்படின்னு யோசிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போனா. சந்திரிகா தன்னோட பக்கத்துல உக்காந்து வர்றது பார்த்து யாதகிரி ரொம்பவே சந்தோஷப்பட்டான். இப்படி கொஞ்ச நேரமாச்சு. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து இறங்குனா ஹரிதா. பஸ் ஸ்டாண்டு கிட்ட அக்காவோட பூக்கடை இருக்கல. அப்பவே அத பார்த்த ஹரிதா அவளோட மனசுல, நான் நினைச்ச மாதிரி ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, அதுதான் அக்கா இல்ல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ஹரிதா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு வீட்டுக்கு போறதுக்காக ஊருக்குள்ள போனா. ஊர்ல எந்த மாற்றமும் இருக்கல. நான் இந்த ஊரை விட்டு போகும்போது இந்த ஊரு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கு. சரி, இப்ப நான் என் வீட்டுக்கு போறதா இல்ல யாதகிரி வீட்டுக்கு போறதா, என்ன பண்றது? நான் எங்க போனா அக்காக்கு நடந்த அநியாயம் எல்லாம் எனக்கு தெரிய வரும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு முன்னாடி போற ஹரிதாவை அங்கே மரத்துக்கு பின்னாடி இருந்து சுரேகா பார்த்தா. சுரேகா அவளை பார்த்து சந்தோஷப்பட்டா. கடவுளுக்கு கையெடுத்து கும்பிட்டு, கடவுளே நீங்க இருக்கீங்க, இப்போ இந்த ஹரிதாவை கூட்டிக்கிட்டு நான் அந்த யாதகிரி வீட்டுக்கு போய் சண்டை போடுறேன். யாதகிரி செஞ்ச தப்ப ஹரிதா கிட்ட சொன்னா அத பார்த்துட்டு ஹரிதா சும்மா இருக்க மாட்டா, யாதகிரிய அடிப்பா. எந்த பொண்டாட்டி முன்னாடி புருஷனை அடிச்சா சும்மா இருப்பா? சந்திரிகா கூட கோவம் வந்து ஹரிதாவை அடிப்பா. அப்ப ஹரிதா சண்டை போட்டுக்கிட்டு ஊரை விட்டு போயிடுவா. அப்போ அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் தூரமாயிடுவாங்க. அட என்ன இது, யாதகிரி சந்திரிகாவை பத்தி யோசிச்சு யோசிச்சு எனக்கு மண்டை முழுக்க அவங்களதே யோசனையா இருக்கே. சரி, எப்படியாவது அவங்கள பிரிச்சே ஆகணும். ஹரிதா சந்திரிகா வீட்டுக்கு வந்தா. வீடு பூட்டு போட்டு இருந்தது. அட எங்க அக்காவும் பாட்டியும் காணோம், எங்க போயிட்டாங்க? அக்கா பாட்டி எங்க போயிருக்காங்கன்னு பக்கத்துல கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். பஜார்ல யாதகிரி சந்திரிகா வீட்டுக்காக வாங்கின பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு சந்திரிகா பின்னாடியே நடந்து வந்தான். உனக்கு முன்னாடி நடக்கிற சந்திரிகாவை தவிர எதுவுமே தெரியல. அதே பஜார்ல ஒரு மரத்துக்கு பின்னாடி யாதகிரிய சாகடிக்கணும் அப்படின்னு விஜய் அப்படிங்கிற ஒருத்தன் கத்தி பிடிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தான். அவன் பக்கத்துல வர அவங்கள பார்த்து, வாடா யாதகிரி வாடா, இன்னைக்கு என் கையால தான் நீ சாக போற. உன்னையும் நீ தாலி கட்டின உன் பொண்டாட்டியையும் அந்த கடவுள் கூட காப்பாத்த மாட்டான்.
உங்களை அந்த கடவுள் கூட காப்பாத்த மாட்டான் அப்படின்னு கோவமா பாத்துக்கிட்டு இருந்தா. சந்திரிகா அந்த மரம் தாண்டி வந்துட்டா. யாதகிரி அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கேயுமே பார்க்காம ரொம்ப சந்தோஷமா பொண்டாட்டிய பாத்துக்கிட்டே வந்துகிட்டு இருந்தான். விஜய் அவனை கவனிச்சுக்கிட்டே இருந்தான். யாதகிரி கொஞ்சம் முன்னாடி போனதுக்கு அப்புறம் அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தான். யாருமே வராதது பார்த்து விஜய் யாதகிரியோட பின்னாடியே போய் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் யாதகிரிய கத்தியால குத்திட்டான். யாதகிரி சத்தம் போட்டு சந்திரிகா அப்படின்னு கத்துனா. அவன் கையில இருக்கிற பொருளுங்க எல்லாம் கீழே விழுந்து போச்சு. சந்திரிகா சத்தத்தை கேட்டு திரும்பி பார்த்தா. விஜய் மறுபடியும் கத்தியால குத்துனா. யாதகிரி மறுபடியும் சந்திரிகா சந்திரிகா. சந்திரிகா என்ன பண்றதுன்னு தெரியாம பாத்துக்கிட்டு இருந்தா. விஜய் யாதகிரிய மறுபடியும் குத்திட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டான். யாதகிரி அந்த வலிய தாங்க முடியாம கத்தியோட கீழே விழுந்துட்டான். கவலையோட அழுந்துகிட்டே தன்னோட பொண்டாட்டியான சந்திரிகாவை பார்த்தான். சந்திரிகா என்ன காப்பாத்து சந்திரிகா அப்படின்னு கண்ணை மூடிட்டான். இப்போ சந்திரிகா தன்னோட ரவுடி புருஷனான யாதகிரிய காப்பாத்த போறாளா, இல்ல அவளை பலவந்தமா தாலி கட்டி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த இவனை இப்படி செத்தா சாகட்டும் அப்படின்னு ரோட்லயே விட்டுட்டு போவாளா? இத்தனைக்கும் இந்த விஜய் யாரு? எதுக்காக யாதகிரிய குத்துனா? ஏழை அக்கா தங்கச்சியோட வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு நாலாவது பாகத்துல பாருங்க. இப்படி எப்பவுமே உங்களோட ஆதரவு அக்கா தங்கச்சியான சந்திரிகா ஹரிதா மேல இருக்கணும்னு எங்க சந்திரிகா டிவிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அங்கேயே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை அடிங்க. மேட்ரிமனி ஆபீஸ்ல உக்காந்து இருக்கிற ஹரிதா கிட்ட வாசந்தி வந்து உக்காந்தா. என் பேரு வாசந்தி. என் பேரு ஹரிதா. எனக்கு ஒரு பர்ஃபெக்ட் மேட்ச் வேணும். ஓ ஷூர், இந்த பர்ஃபெக்ட் மேட்சுக்கு வச்சிருக்கிறது தான் இந்த மேட்ரிமோனி ஆபீஸ். கண்டிப்பா பர்ஃபெக்ட் மேட்ச் கிடைக்கும். உங்களோட போட்டோ கொடுங்க. மேட்ச் எனக்கு இல்லைங்க, எங்க அக்காவுக்கு. அவ ஊர்ல இருந்துகிட்டு பூ வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு தான் மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கேன். உங்க அக்கா அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் போல தெரியுது. நீங்க பேசுறது வச்சே உங்க அக்கா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னு நல்லா தெரியுது. அவ பேருக்கு தான் எனக்கு அக்கா, ஆனா அவ எனக்கு அம்மா. என் மேல அவ உயிரையே வச்சிருக்கா. அவ அவளை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டா. என்ன பத்தி தான் கவலைப்பட்டு நினைச்சுக்கிட்டே இருப்பா. அதுக்குதான் நான் அவளுக்கு மாப்பிள்ளை பாக்குறேன். இப்படி ஹரிதா அவங்க அக்காவோட டீட்டெயில சொல்லி அவங்க அக்காவோட போட்டோ காட்டி அவங்களுக்கு காசை கொடுத்தா. வாசந்தி விவரத்தை சொன்னா. ஊர்ல அந்த பாட்டி தன்னோட பேத்தி அழுந்துகிட்டு இருக்கிறத பார்த்து யாதகிரி மேல கோவமா, நாசமா போனவன, என்னோட பேத்தியோட வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டியே, நீ நாசமா போயிடுவ. என் பேத்தி கண்ணீர் விடுற மாதிரி பண்ணிட்டியேடா, நீ நல்லா இருப்பியா? நீ நல்லாவே இருக்க மாட்ட. புழு தள்ளிதாண்டா நீ சாவ போற, நீ நாசமா போயிடுவ. என்ன பாட்டி வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க. எனக்கு ஏதாவது ஆனா உங்க பேத்திக்கு தானே கஷ்டம். அவ என் கூட வாழணும் இல்லையா, அவளுக்கு தான் சபிக்கும். என்னோட பேத்தி விதவியானாலும் பரவாயில்லடா, நீ மட்டும் உயிரோடவே இருக்க கூடாது. சனியம் புடிச்சவன, நீ நாசமா போயிடுவேடா.
இங்க பாருங்க பாட்டி, நீங்க என்ன திட்டினாலும் அடிச்சாலும் என்னதான் சொன்னாலும் இந்த ஊருக்குள்ள யாருமே என் முன்னாடி வந்து தைரியமா நின்னு பேசவே முடியாது. செஞ்சது தப்புன்னு என் முன்னாடி யாருமே நிக்க முடியாது. வாய மூடிக்கிட்டு என் பொண்டாட்டிய, அதான் உங்களோட பேத்திய என் கூட வாழ்க்கை நடத்துறதுக்காக என் வீட்டுக்கு அனுப்பி வைங்க. என் பேத்திய விஷம் வச்சு கொன்னாலும் கொல்லுவேனே தவிர உன் கூட வாழ்க்கை நடத்துறதுக்கு உன் வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன்டா. போடா, போய் வேலையை பாருடா. நீ எப்படி அனுப்ப மாட்டேன்னு நானும் பாத்துடுறேன் அப்படின்னு சொல்லி யாதகிரி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இதெல்லாமே தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிற சுரேகா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, நான் நினைச்ச மாதிரியே நடந்து போச்சு. இனிமே இந்த பூ வியாபாரம் என்னோட இதுதான். நான் நினைச்ச மாதிரியே சந்திரிகாவோட வாழ்க்கை நாசமா போச்சு. யாதகிரி அவ கழுத்துல தாலி கட்டிட்டான். இனிமே நான் தான் சந்தோஷமா வியாபாரம் செய்யலாம். அது மீறி அவ பூ வியாபாரம் செய்யறேன்னு சொன்னா யாதகிரி அவளை செய்யவே விடமாட்டான். அப்படி செய்வேன்னு சொன்னா அடிச்சு வீட்டுக்குள்ள உட்கார வைப்பான். சாரதம்மா தன்னோட பேத்திய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. சந்திரிகா உட்காந்து கண்ணீரை விட்டுக்கிட்டு இருக்கிறத சாரதம்மானால பார்க்க முடியல. அம்மா சந்திரிகா, அவன் கட்டின தாலிய தூக்கி விசிறடிச்சிட்டு போய் குளிச்சிட்டு வாமா. அவனை பத்தி எதுக்காகமா யோசிச்சு கவலைப்படுற? அதே நேரம் பார்த்து சுரேகா நாடகம் நடிச்சுக்கிட்டு கவலையோட வீட்டுக்கு வந்தா. ஐயோ, என்ன இது, நடக்க கூடாதது நடந்து போச்சு. ஏன் பாட்டி, இந்த யாதகிரி சந்திரிகா கழுத்துல தாலி கட்டும்போது நீங்க பாத்துக்கிட்டு என்னம்மா பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன சொல்ற சுரேகா, அவனை இழுத்து போட்டு அடிக்கிற நிலைமையிலையா நான் இருக்கேன். என்ன பண்றது, எல்லாமே என் பேத்தியோட தலைவிதி. ஆமா, இந்த விஷயத்த பட்டணத்துல இருக்கிற ஹரிதா கிட்ட சொன்னீங்களா அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா பாட்டியும் மூஞ்சி பாத்துக்கிட்டாங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சி பாத்துக்கும் போதே தெரியுதே நீங்க விஷயத்த யாருகிட்டயுமே சொல்லல அப்படின்னு. ஹரிதாவோட நம்பரை கொடுங்க, நானே ஹரிதாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். வேண்ட சுரேகா, ஹரிதாவுக்கு சொல்லாத. ஹரிதா என் கை பிடிச்சி நடந்து வந்த பேத்தி கிடையாது. அவ பட்டணத்துல சாஃப்ட்வேர் வேலை செய்யற ஒரு பொண்ணு. அவ சந்திரிகாவோட தங்கச்சி ஒண்ணு இல்ல. ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல பாட்டி, அவ கண்ணாடி ஆபீஸ்ல இல்ல, அவ ஆபீஸ்ல உக்காந்துக்கிட்டு கம்ப்யூட்டர்ல வேலை செய்யறவ. நான் சொல்றது கூட அதுதாம்மா. ஹரிதா எங்களை பத்தி யோசிக்கிற பொண்ணு கிடையாது. அவ பணம் சம்பாதிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கா. நாங்க எங்களோட கஷ்டத்தை சொல்லும்போது எனக்கு அதெல்லாம் சொல்லாதீங்க, உங்க வார்த்தையை கேட்டா தலை வலிக்குதுன்னு எங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு பட்டணத்துக்கு போயிட்டா. அதுல இருந்து அவளும் ஃபோன் பண்ணல, நாங்களும் ஃபோன் பண்ணல. அதை கேட்டு சந்திரிகா கண்ணீர் விட்டா. அந்த வார்த்தையை கேட்டு சுரேகா உள்ளுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஓஹோ, இப்ப அக்கா தங்கச்சிங்க ஒண்ணுக்கு ஒண்ணு ஆகாதோ, இப்படி நடக்கிறது கூட நல்லதுதான் அப்படின்னு உள்ளுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு வெளியே மட்டும், Chandrika, எப்படியும் அந்த யாதகிரி உன் கழுத்துல தாலிய கட்டிட்டான். இதுக்கப்புறம் நீ பூவை விற்க மாட்ட. அந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட நானே பூ வித்துக்கிட்டா. என்ன சுரேகா பேசுற? என் பேத்தியோட வாழ்க்கை நாசமாயிருக்கு. அவ அந்த துக்கத்துல உக்காந்துகிட்டு இருந்தா நீ நேரங்கெட்ட நேரத்துல வியாபாரத்தை பத்தி பேசுற அப்படின்னு சொன்ன உடனே சுரேகா அந்த வார்த்தை கேட்டு ஒரு மாதிரியா மூஞ்ச வச்சுக்கிட்டு, ஐயோ என்ன இந்த கேள்வி எல்லாமே நாசமாக்கிடுவா போல அப்படின்னு கொஞ்ச நேரம் அமைதியா இருந்து சுரேகா, ஆமா பாட்டி, இப்போ சந்திரிகாவ புருஷனோட வாழ அனுப்புறீங்களா இல்லையா? அவன் கூட வாழ்க்கை நடத்த என் பேத்திய என் உயிர் இருக்கிற வரைக்கும் அனுப்ப மாட்டேன். ஐயோ பாட்டி, அந்த யாதகிரி கூட சந்தோஷமா இருக்கிறதுக்காக ஒண்ணு நான் சொல்லல. என்னோட நோக்கம் என்னன்னா, அவன் கூட சந்திரிகா போய் அவனை சந்தோஷமா இருக்க விடாம அவன் கூடியே இருந்து அவன் வாழ்க்கைய நாசமாக்கணும். அவனை சந்திரிகா அவளோட வழிக்கு கொண்டு வரணும். அவ காலடியிலேயே அவன் விழுந்து கிடக்கணும். அப்படி சுரேகா சொன்ன உடனே சந்திரிகாவும் சாரதாவும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. நல்லதாச்சு, என்னோட யோசனை நல்லாதான் நடக்குது அப்படின்னு சுரேகா கிளம்பிட்டா. சந்திரிகாவும் சாரதாவும் ரொம்ப நல்லா யோசிச்சு புருஷன் கூட போய் வாழ்க்கை நடத்துறதுக்கு சந்திரிகாவும் ஒத்துக்கிட்டா. பாட்டி, சுரேகாக்கா சொன்ன மாதிரி நான் யாதகிரியோட வீட்டுக்கு போய் அவனோட வாழ்க்கைய நாசமாக்க போறேன். நான் ஒரு நாள் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டேன். சரிம்மா சந்திரிகா, ஆனா நான் உன்னை பத்தி தான் யோசிக்கிறேன். ஆனா பாட்டி, நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். நான் அந்த யாதகிரிய சும்மா விட மாட்டேன். அவனை டார்ச்சர் கொடுக்க போறேன். இப்படி சந்திரிகா சாரதம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகாவோட போன் அடிச்சிச்சு. பாட்டி, அந்த போனு யாருன்னு பாருங்க. சாரதா போனை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஹரிதா காலிங் அப்படின்னு போட்டிருந்தது. சந்திரிகா கவலையோட பாத்துக்கிட்டு இருந்தா. யாருமா அந்த யாதகிரியா அதுக்குள்ள உன் நம்பரை பார்த்துட்டு போன் பண்றானா? அவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா உனக்கு போன் பண்ணுவான் அப்படின்னு சந்திரிகா கையில இருந்து போனை புடுங்கிக்கிட்டா. அப்போ பாட்டி, அது தங்கச்சி பாட்டி. எனக்கு என்னத்துக்கு சந்திரிகா நீ பொய் சொல்ற? அந்த யாதகிரிக்கு நான் கேக்குற கேள்வியில அவன் காதுல இருந்து ரத்தம் வரணும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்ல. ஹலோ, என்ன பாட்டி யாதகிரின்னு சொல்றீங்க, கல்யாணம்னு சொல்றீங்க? பாட்டி, எனக்கு தெரியாம அங்க என்ன நடக்குது சொல்லுங்க அப்படின்னு ஹரிதா கேட்டுக்கிட்டு இருக்கும்போது சாரதம்மாவுக்கு அவ பேசுறது ஒண்ணுமே கேக்கல. ஏண்டா யாதகிரி, எதுக்காகடா என் பேத்திக்கு போன் பண்ணி அவளோட உயிரை வாங்குற? பலவந்தமா அவ கழுத்துல தாலி கட்டினது இல்லாம இப்ப போன் பண்ணி டார்ச்சர் பண்றியா? நீ வயித்துக்கு சோறு திங்கிறியா, வேற ஏதாவது திங்கிறியா? என் பேத்தி உன் கூட வரமாட்டாடா. அதை எல்லாமே ஹரிதா கேட்டுக்கிட்டு கொஞ்சம் கோவமா கொஞ்சம் சத்தம் போட்டு, பாட்டி நான் ஹரிதா பேசுறேன், நான் பேசுறது கேக்குதா? யாதகிரி எதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்தா? எதுக்காக அவனை பத்தி பேசுறீங்க? என்ன நடந்துச்சு? அந்த குரலை கேட்டு பாட்டி உடனே, ஹரிதா நீ ஹரிதா எதுக்காக எங்களுக்கு போன் பண்ணிக்கிட்டு இருக்க? நாங்க வேண்டான்னு சொல்லிதானே எங்களை தூக்கி போட்டு போன.
போன வச்சிடு. பாட்டி அப்படி இல்ல பாட்டி, அக்கா அக்கா உயிரோட தாமா இருக்கா. அந்த யாதகிரி உங்க அக்காவை கொன்னுடுவான். இப்ப உனக்கு போன் பண்றேன், ஒரு தடவை வந்து உங்க அக்காவை பாத்துட்டு போ அப்படின்னு சாரதம்மா சொன்ன உடனே ஹரிதாவுக்கு கோவம் வந்துச்சு. அவ்வளவுதான், அவ கோவத்தோட, பாட்டி எதேதோ பேசாதீங்க, முதல்ல போனை எங்க அக்கா கிட்ட கொடுங்க, அவகிட்ட நான் பேசணும். சாவு அது இதுன்னு என்ன நடக்குது? அந்த யாதகிரி எதுக்காக எங்க அக்காவை சாவடிக்க போறா? அந்த ஊர்ல என்னதான் நடக்குது அப்படின்னு கேட்ட உடனே சாரதம்மாவுக்கு என்ன பேசணும்னு தெரியாம, சரி இரு, போனை உங்க அக்கா கிட்டயே குடுக்கற, அவகிட்டயே பேசிக்கோ அப்படின்னு Chandrika கிட்ட போனை கொடுத்தாங்க. ஹரிதா, என்னம்மா எப்படி இருக்கு? ஆபீஸுக்கு போலியா? ஏன்க்கா கவலையோட பேசுற? அக்கா என்னக்கா பாட்டி எதேதோ சொல்றாங்க, அந்த யாதகிரி கூட ஏதாவது சண்டையா சொல்லுக்கா. அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல தங்கச்சி, நீ நல்லா தானே இருக்க? அக்கா நான் ரொம்ப நல்லா இருக்கேன், ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம் தான் போன் பண்ணேன். சொல்றத கேக்குற அளவுக்கு பொறுமையும் அவ்வளோ சந்தோஷமும் இப்ப எனக்கு இல்லம்மா. நல்லா இருக்கலம்மா, அவ்வளவே போதும் அப்படின்னு கண்ணீரை விட்டுக்கிட்டு ஹரிதா கிட்ட இப்படி சொன்னான். ஏதாவது நடக்க கூடாதது நடந்து போச்சுன்னா கடைசி தடவை என்ன பாக்குறதுக்காவது நீ வருவதானே அப்படின்னு Chandrika சொன்ன உடனே ஹரிதா கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு. ஹரிதா அழுந்துகிட்டே அக்கா கிட்ட, அக்கா என்னக்கா நடந்தது? பாட்டியும் சாவு அப்படி இப்படின்னு சொல்றாங்க, நீங்களும் அப்படின்னு சொல்றீங்க, என்னக்கா நடக்குது? கேட்ட பதிலுக்கு எதுவுமே சொல்லாம Chandrika காலை கட் பண்ணிட்டா. ஹரிதா மறுபடியும் மறுபடியும் போன் பண்ணிக்கிட்டு இருந்தா. போன் ஸ்விட்ச் ஆஃப் அப்படின்னு வந்துச்சு. ஹரிதா கவலையோட இருந்தா. சுரேகா யாதகிரி வீட்டுக்கு போனோம் அப்படின்னு, நான் போய் யாதகிரி கிட்ட Chandrika யாதகிரி மேல கோவமா இருக்கான்னு சொல்றேன், அப்பதான் யாதகிரி அவ கூட சண்டை போட ரெடியா இருப்பான். இந்த சண்டையில Chandrika பூவை பத்தி மறந்துருவா. அப்படி சுரேகா யாதகிரி வீட்டுக்கு போனா. பாவம், இனிமே சந்திரிகாவோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம மூணாவது பாகத்துல பாக்கலாம். இதுதான் இன்னையோட கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.